Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அரை ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லேங்க, பெரிய வட்டிங்க. பெரிய வட்டியிலேருந்து அகரம் பேக்கரிக்கு பின்னாடி அந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் வருங்க. நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இதுதான் பூமி. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, ஒரு தேங்காய் கிளம்பு போடுறதுக்கு, குடோன் பர்பஸ்க்கு, இதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. ஆன் ரோடு மேலேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. தெரியுது பாருங்க, இந்த பூமி தான். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தெரியுதுங்களா? தென்னந்தோப்பு, விவசாயம் எல்லாமே இருக்குதுங்க. சூப்பரான லேண்டு. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா 50 சென்ட் 42.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட் 85,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் ஒரு லேண்டு வந்து ஒரு சென்டு 1.5 லட்சம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குதுங்க. ரொம்ப குறைவான விலையில தான் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. சூப்பர் லேண்டுங்க. நல்ல ரோடு பேஸ் வருங்க. 50 சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 120 அடி ரோடு பேஸ் வருங்க. நல்ல செம்மண் கூடங்க, ஒரே மட்டமான பூமி. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பூமி பாருங்கள் வீடியோ வழியா. விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கும் கூட இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.